வணக்கம் Tamilaruvitயின் அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு இரவு பொழுதினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகின்றேன். நாட்டில் தற்பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான காலம் வந்திருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். அதாவது நாட்டில் தற்பொழுது எல்லோராலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான காலம் தற்பொழுது வந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக ஒரு சட்டத்தை நிறுவுவதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தவுடன் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என ஜனாதிபதி இன்று மீண்டும் தெரிவித்திருக்கின்றார். இது உண்மையிலேயே உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு மாற்றமாகத்தான் இருக்கப் போகின்றது. பயங்கரவாத தடை சட்டம் நிச்சயமாக நீக்கப்படும் என்பதனை இலங்கையினுடைய ஜனாதிபதி மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்பொழுது இந்த சட்டம் நீக்கப்படுகின்றது என்பதை பொறுத்திருந்து எல்லோருமே பார்ப்போம். சரி நேயர்களே, மீண்டும் நாளையும் இதே போன்று இன்னும் ஒரு செய்தி தொகுப்போடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம். எமது பிரதான செய்திகளை எமது யூடியூப் சேனல் வாயிலாக நீங்கள் எதிர்பார்க்கலாம்.